பத்தாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்ஸில் டே த்ரீக்கான சம் தான் பார்க்க போகிறோம். டே த்ரீக்கான சம் என்னென்னா எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு மூணு. இது ஒரு சேர்ப்பு கணக்கு. இடது பக்கம் வலது பக்கம் நம்ம ஃபார்முலா தந்திருப்பாங்க, அதை வந்து நம்ம சரி பார்க்க போகிறோம். சரியா? F of x is equal ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு, g of x is equal to ஒன்று மைனஸ் ரெண்டு x, h of x is equal to மூணு எக்ஸ் எனில் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு h is equal to F சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் என நிறுவுக. எல்ஹெச்எஸ் எடுத்துக்கிறோம். எல்ஹெச்எஸ் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச். ஓகேவா? இப்போ என்ன பண்ணால் அந்த லெட்டர்ஸ் ஆர்டர் படி எடுத்துக்கோங்க. எஃப் எஃப்போட சார்பு என்னென்னா ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு சேர்ப்பு, அடுத்து ப்ராக்கெட் போடுங்க. இந்த ப்ராக்கெட் அப்படியே போட்டுட்டு ஜி எழுதுங்க. ஜிக்கான சேர்ப்பு என்ன? ஒன்று, சமன்பாடு என்ன? ஒன்று மைனஸ் ரெண்டு எக்ஸு சேர்ப்பு ஹெச் எழுதிக்கோங்க த்ரீ எக்ஸ். இப்போ ஃபஸ்ட்டாக நம்ம ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடியதுக்கான மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். அப்படின்னு என்ன செய்யணும்னா இந்த எக்ஸ் இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கிட்டு இதை என்ன பண்ணணும், இந்த மூணு எக்ஸை இந்த பக்கமாக கொண்டு எழுதிக்கணும். சரியா? இப்போ இதை அப்படியே எழுதிருங்க. ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு சேர்ப்பு, இந்த எக்ஸ்க்கு பதிலாக இதை எழுத போகிறோம், மூணு எக்ஸ் எழுத போகிறோம். சரியா? ஒன்று மைனஸ் ரெண்டு பெருக்கல் எக்ஸ் இருக்க இடத்துல மூணு எக்ஸை போடுறோம், மூணு எக்ஸு ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு சேர்ப்பு ஒன்று மைனஸ் ரெண்டு மூணு ஆறு எக்ஸு. இப்போ பாருங்கள், சேர்ப்புக்கு இடது பக்கமாக ஒரு சார்பு இருக்குது, வலது பக்கமாக ஒரு சார்பு இருக்குது. அப்படின்னா என்ன பண்ணணும், வலது பக்கமாக இருக்க சார்பு ஃபுல்லாக இப்போ நம்ம எக்ஸாட்டு நினச்சிக்கணும். எக்ஸாக நினச்சி இங்கே இருக்கக்கூடிய எக்ஸுக்கு பதிலாக இதை கொண்டு அப்படியே இங்கே பிரதிட்டுறணும். ரெண்டு பெருக்கல் ஒன்று மைனஸ் ஆறு எக்ஸ் ப்ளஸ் மூணு, ப்ராக்கெட்டுக்கு வெளியே ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், உள்ளே கொண்டு பெருக்கணுமா? அப்போ ஓ ரெண்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு ஆறு பன்னிரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு, ரெண்டையும் மூணையும் கூட்டணும் அப்படின்னா அஞ்சு மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸ். சமன்பாடு ஒன்று. இனி ஆர்ஹெச்எஸ்ஸாக கண்டுபிடிக்கிறோம். ஆர்ஹெச்எஸில் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச், அதே ஆர்டர் படி எழுதுங்க. ப்ராக்கெட்டை போடுங்க. எஃப்போட சேர்ப்பு ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு சேர்ப்பு ஜியோட சமன்பாடு என்னென்னா ஒன்று மைனஸ் ரெண்டு எக்ஸ் சேர்ப்பு ஹெச்சோட மதிப்பு மூணு எக்ஸு. இப்போ பாருங்கள், இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இந்த ரெண்டே இருக்கா, ஒரு சேர்ப்பு இருக்குது, ஒரு சேர்ப்பு ஒரு டாட் சிம்பிள் இருக்குது. இடது பக்கமாக ஒரு சார்பு வலது பக்கமாக ஒரு சார்பாக இருந்துச்சுன்னா இடது பக்கமாக இருக்கக்கூடிய சார்பில் இருக்கக்கூடிய எக்ஸை அப்படி பாக்ஸ் போட்டுக்கோங்க. வலது பக்கமாக இருக்க சார்பு ஃபுல்லாக இப்போ நம்ம என்ன நினச்சிக்கணும்னா எக்ஸாக நினச்சிக்கணும். நினச்சி இதில் கொண்டு அப்படியே பிரதியிடுருங்க. ரெண்டு இன்ட்டு ஒன்று மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு சேர்ப்பு மூணு எக்ஸ். இதை என்ன உள்ளே கொண்டு பெருக்கிறோம். ஓ ரெண்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு ரெண்டு நாலு எக்ஸ் ப்ளஸ் மூணு சேர்ப்பு மூணு எக்ஸ். ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சு மைனஸ் நாலு எக்ஸ் சேர்ப்பு மூணு எக்ஸ். இனி இப்போ ஒரு சேர்ப்பு வந்துச்சா, இங்கே ஒரு ச சமன்பாடு இருக்குது, இங்கே ஒரு சமன்பாடு இருக்குது. அப்படின்னா இந்த எக்ஸுக்கு பதிலாக இதை கொண்டு அப்படியே பிரதிட்டுறணும். அஞ்சு மைனஸ் நாலு பெருக்கல் மூணு எக்ஸ்.
அஞ்சு மைனஸ் நாலு மூணு பன்னிரெண்டு எக்ஸ். சமன்பாடு ரெண்டு. நம்மளுக்கு ஒன்றும் ரெண்டும் சமமாக கிடச்சிருச்சு. சரியா? அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.